பாருங்க, சூரியன் மறைஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு வானத்தை காட்டுறேன். நாங்கள் இருக்கிற இடம் வயல்வெளி என்றபடியா வடிவா வானம் தெளிவாக விளங்கும். பாருங்க எப்படி வடியா இருக்குன்னு. இருட்டா கிடக்கு. இப்போ புல் இருக்கும் பயிட்டுடம் போயில. இனிய காலை வணக்கம் போட்டுக்கிறீங்க யாரோ. இப்போ காலம் இல்லை, மாலை 7 மணியாக ஆகுது எங்களுக்கு. கொஞ்சம் ஆத்தி ஒரு நாய் நிற்கிது. ஒரேஞ்ச் கலரில் இருக்கு வானம் பாருங்க. காட்டு நாய் தெரியல. எங்கடா ஜூடி? என்ன தனி நின்று என்ன செய்தாய்? இந்த நிலா வந்துட்டு. தமிழ்நாட்டில் இருட்டா இருக்கு, ஆந்திரா பிரதேசத்தில் வெயில் அடிக்குது. இருட்டாயிட்டு நான் போகிறேன். இங்கே பாம்பு இருக்கிறது எங்கிற இடத்துல. பாருங்க, நிலம் தெரியுது எங்கால. அதுவும் நாம் அந்த இந்த இடத்துக்குள்ள பாம்பு தெரியுது. அதால் அம்மா இந்த இடம் விடுறையில. ஃபோன் லைட் அடிக்க போகிறேன். நான் வீடியோ ஆஃப் பண்ணுறேன். நாளைக்கு காட்டுறேன் எங்கிற இடத்த.